ரைட்டு மக்களே, சிறப்பான தரமான சம்பவம் காத்துட்டு இருக்கு. biggboss டீம் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. இந்த சீசன் நைனை ஒரு பெரிய ஹிட் சீசனாக மாற்றுறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க தான் சொல்ல தோணுது. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் BBTrackermani. Bigg Boss nine Tamil. Bigg Boss nine தமிழில் யாரெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரி உள்ளே போகிறாங்க ப்ரோ, என்னைக்கு போகிறாங்க, எத்தனை பேர் போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய மெசேஜஸ் எனக்கு பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ மொத்தமாக பார்த்துருவோமா? மொத்தமாக பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எத்தனை பேர் ப்ரோ போகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் சொல்லிடுறேன், இது வந்துட்டு ஒரு ரெண்டு செட் ஆஃப் வைல்ட் கார்டு என்ட்ரிஸாக இருக்க போது மக்களே. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரெண்டு வாரம் வந்துட்டு மாற்றி மாற்றி இன்றைக்கும் இருக்கும், இந்த வாரமும் இருக்கும், அடுத்த வாரமும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுதான் நடக்க போகுது. வேறு மாதிரியான ஒரு விஷயத்த biggboss டீம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது எப்படி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த இந்த வாரம் வந்துட்டு, அதாவது இன்னைக்கு சண்டே வந்துட்டு எத்தனை பேர் என்ட்ரி ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு கண்டஸ்டன்ட் என்ட்ரி ஆயிருக்காங்க மக்களே. இன்றைக்கி நீங்கள் எபிசோடில் பார்க்கலாம், அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு மினி லான்ச் மாரி நடக்க போகுது ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தீங்க. உள்ள எல்லாரும் வருவாங்க, ஏவி போடுவாங்க, விஜேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, உள்ளே போவாங்க அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தீங்க. லாஸ்ட் சீசன் நடந்ததுல அந்த மாதிரி. பட் இந்த சீசன் என்ன நடக்க போகுதுன்னா, விஜேஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நம்ம கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வந்துட்டு மெயின் டோர் வழியாக உள்ளே போக போகிறாங்க. விஜேஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாமே வந்துட்டு எல்லாமே உள்ளே போக போகிறாங்க. ஸோ ஒரு வேறு மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. திடீர்னு பாட்டை போட்டு உள்ளே இறக்கி விட போகிறாங்க. ஃபயராக இருக்க போகுது. ஸோ வாங்க ப்ரோ, பா பாயிண்ட்டுக்கு வாங்க ப்ரோ, யார் உள்ளே போகிறா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ வந்துட்டேன்ப்பா. ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள். திவ்யா கணேஷ் யார் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஆல்ரெடி போட்ட போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், அவங்க ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ், பாக்யலட்சுமியில் வந்துட்டு ஜெனி கேரக்டர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், if I'm not wrong. நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ட்ரெண்டான ஒரு பர்சனு. சோஷியல் மீடியாலும் பயங்கரமான ஒரு ட்ரெண்டு பார்த்துக்கோங்க. இவர் வந்துட்டு இவங்க வந்துட்டு நம்ம biggboss வீட்டுக்குள்ளே இருக்கார் இல்லையா, நம்ம கமருதீனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ என்னப்பா இது புது பொருளையா இருக்கு, எப்பா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேற ஒரு பொண்ணை சொல்லிட்டு இருந்தீங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு, இப்போ இவ இவரை சொல்லிட்டு இருக்கீங்க, எத்தனை எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இவங்க கமருதீனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லையான்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு எனக்கு அமிச்சு ப்ரோ இவங்க கமருதீனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இவங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா இல்லை வந்துட்டு இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஸோ திவ்யா கணேஷ் அவர்கள் biggboss நைன் தமிழில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக என்ட்ரு ஆயிருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸோ இவங்க எப்படி விளாட்றாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்காங்க. வியானா கிட்டேருந்து இருக்கிற ஒரு ஷேரான ஓட்டு இவங்களுக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ திவ்யா கணேஷ் உள்ளே போகிறாங்க மக்களே. ஸோ செகண்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அமித் பார்கவ் அவர்கள். யார் ப்ரோ அமித் பார்கவ் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அமித் பார்கவ் வந்துட்டு ஹார்ட் பீட் சீரீஸில் வந்துட்டு வந்திருக்காரு. நான் தான் சொன்னேன் இல்லையா மக்களே, ஹார்ட் பீட் சீரீஸ்லேருந்து ஒருத்தர் போகிறாங்க, யாருன்னு தெரில, யாரா வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இவர் தான் போறாரு போல. அமித் பார்கவ் வந்துட்டு biggboss நைன் தமிழில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ள என்ட்ரி கொடுக்க போறாரு. இவர் வந்துட்டு ஒரு ஒரு ஆங்கர்னு சொல்லலாம், சீரியல் ஆக்டர்னு சொல்லலாம், நிறைய விஷயம் படங்களும் நடிச்சிருக்காரு. ஸோ என்ன பண்ண போறான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். இவர் மேலே ஒரு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இருக்குது மக்களே, போயிட்டு சண்டை போடுவார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அமித் பார்கவ் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ தேர்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள், சாண்ட்ரா எமி அவர்கள். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், நாம தான் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்ணோம் போகிறாங்கன்னு சொல்லி. என்ன ப்ரோ சாண்ட்ரா மட்டும் சொல்கிறீங்க, கூட அவங்க ஹஸ்பண்டு வர வர. ஸோ சாண்ட்ரா அவர்கள் biggboss நைன் தமிழுக்குள்ளே போகிறாங்க வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டாக. ஸோ அதுவும் இன்னைக்கு என்ட்ராயிருக்காங்க சண்டே எபிசோடில். ஸோ வேற மாதிரியான சம்பவம் இருக்குது மக்களே. சாண்ட்ரா வந்துட்டு ரொம்ப ஒரு கோவக்காரங்க, ரொம்ப வந்துட்டு அப்படியே ஏதாவது ஒன்று பேசுனாங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகிடுவாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம பார்வதி அக்காக்கும் அவருக்கும் செமையான ஃபைட் வரும் போலயே, பொறுத்திருந்தா பார்க்கணும் எப்படி வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி தான் கண்டஸ்டன்ட் எடுத்தும் போட்டிருக்காங்க. ஸோ சாண்ட்ரா அவர்கள் உள்ளே போகிறாங்க, என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் வந்து நம்ம பிரஜன் அவர்கள். ஸோ சாண்ட்ரா அவங்களோட ஹஸ்பண்ட். ஸோ கப்புலாக உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க மக்களே. நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், என்ன ப்ரோ ஃபஸ்ட்டு வாட்டி கப்புள் என்ட்ரியா அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, ஃபஸ்ட்டு வாட்டி கப்புள் என்ட்ரி தான். ஏன்னா சீசன் டூவில் ஆல்ரெடி பாலாஜி நித்யான்னு வந்து ஒரு கப்புள் போனாங்க. அவங்க ஆக்சுவலி கப்புலாக போல, அவங்க நடுவில் வந்துட்டு பிரச்சனைகள் நிறையா இருந்தது, அவங்க டிவோர்ஸாக இருந்தது, டிவோர்ஸியாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எடுத்து உள்ளே போட்டாங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட்டு கப்புள் தமிழ் பிக் பாஸில் உள்ளே போகிறது நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா தான். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன்னா பிரஜன் மேலே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஹோப்ஸ் இருந்தது, இருக்குது, இப்பயும் இருக்குது. பட் சாண்ட்ராவும் உள்ளே இருக்கிறதுனால அவரோட கேம் எப்படி இருக்கும், சாண்ட்ராவோட கேம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக ஆர்வமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி. ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் மக்களே. ஒரு ஸ்ரீலங்கன் கண்டஸ்டன்ட் உள்ள என்ட்ரி கொடுக்குறாப்புல, ஓகேங்களா. ஸ்ரீலங்கன் கண்டஸ்டன்ட் அவர் என்னன்னு தெரியல எனக்கு, பேர் வந்துட்டு அவர் பேரை சொன்னாங்க, என்ன பேருன்னு மண்டையில் வர மாட்டேங்கி. பட் ஒரு ஸ்ரீலங்கன் கண்டஸ்டன்ட் உள்ள என்ட்ரி ஆகிறாரு. யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் ஸ்ரீலங்காலேருந்து பார்க்குறீங்கன்னா பயங்கரமாக வெறி கொண்டு காத்துட்ருங்க. வேற மாதிரி உங்கள் எல்லாரையும் பெருமைப்படுத்துறதுக்காக நம்ம ஸ்ரீலங்காலேருந்து ஒரு சிங்கம் இறங்குது. அது மேல் கண்டஸ்டன்ட் தான், ஓகேங்களா. ஒருத்தர் இறங்குறாரு, ஓகேங்களா. என்ன பண்ண போறான்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நியூ ஃபேஸஸ் கொஞ்சம் எடுத்து போடுங்கப்பா வெளிநாட்டிலேருந்து. அதுதான் நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். நம்ம லாஸ்லியா, தர்ஷன், முகன் அந்த மாதிரி எடுத்து போட்டிங்கன்னா சீசன் பார்க்க நல்லா இருக்கும்ப்பா. அதுக்குன்னு சொல்லி நம்ம தண்ணி பழம், கலையரசன் இவங்கெல்லாம் கேட்டோமா நம்ம சொல்லுங்க. புது ஃபேஸஸ் வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் வெளிநாட்டிலேருந்து பார்த்தா அவங்களுக்கும் அங்கேருந்து பார்ப்பாங்க, வியூவர்ஷிப் ஏறும், சேனல் வந்துட்டு நல்லா ப்ரொமோட் ஆகும். என்னப்பா நீங்கள் ஒரு இது இல்லாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சீசன் வந்துட்டு அதை எடுத்து தான் ஒரு ஸ்ரீலங்கன் எடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ மக்களே, இதெல்லாம் தான் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸு இன்னும் இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டு கேட்டகரியாக ரெண்டு செட் ஆஃப் போக போகிறாங்க, ஓகேங்களா. டோட்டலாக ஒரு செவன் டு எயிட் கண்டஸ்டன்ஸ் மக்களே.
Seven to eight contestants வந்துட்டு அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு ரெண்டு செட்டாக விடலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஃபோர் ஃபோராக கூட விடலாம், ஓகேங்களா? எயிட் கண்டஸ்டன்ட் வந்து ஃபோர் ஃபோராக கூட விடலாம். இப்போது இன்றைக்கி சண்டே எபிசோடில் ஃபோர், அடுத்த வாரம் ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே ஒரு ஃபோர் கண்டஸ்டன்ட்ஸ், அந்த மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காக சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன், இங்கே ஒரு இது மாதிரி கொடுத்துட்றேன். இன்றைக்கி Sunday episode will be a worth வாட்சிங் எபிசோடாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறையா விஷயங்கள் டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்கும். பட் ஆனால் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவாங்க இந்த எபிசோடை. பட் நிறைய பேசுறதுக்கு கான்ட்ரவர்சியான விஷயங்கள் நிறைய இருக்குது. அது என்னெல்லாம் நடந்தது சண்டே எபிசோடுன்றதை டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுனா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸும் உங்களுக்கு முன்னாடியே வந்துடும், ஓகேவா? ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் சொல்லு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அடுத்த கண்டஸ்டன்ட் நம்ம சிப்பு சூரியன் அவர்கள். சிப்பு சூரியன் அவர்கள் வந்துட்டு உள்ளே போகிறாரு. ஸோ வேற மாதிரி ஒரு ஒரு மனுஷன் கோவக்காரன்ற மாதிரி கேள்விப்படுறேன். பாலாஜி முருகதாஸ் மாதிரி, அசீம் மாதிரி அப்படின்ற மாதிரி நான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. தெரில என்ன பண்ணுறன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். Because இவருக்கு தமிழே ஒழுங்காக வராதா மக்களே. ஏன்னா இவர் வந்துட்டு கர்நாடகாவை சேர்ந்தவர், இங்கே நம்ம பெங்களூர் சேர்ந்தவரான். பெங்களூரு ஷிமோகாவா ஏதோ சொன்னாங்க, ஷிமோகா சேர்ந்தவர் போல். ஸோ என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். வேற மாதிரியான ஒரு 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 ஹைப்புன்றது அவருக்கு இருக்குது. ஃபேன்ஸும் பயங்கரமாக ஒரு செட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீரியல் ஃபேன்ஸ் இல்லையா, ரோஜாவில் வந்து அர்ஜுன் சார் அர்ஜுன் சாருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். சிப்பு சூரியன் பேருமே இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நான் கமலேஷ் அவர்கள், கமலேஷ் பேரும் அடிப்படுது மக்களே. கமலேஷ் பேரும் உள்ளே இருக்குது. கண்டிப்பாக கமலேஷ் என்ன பண்ணுறாரு, கமலேஷ் வந்து எதிர்நீச்சல் சீரியலில் வந்துட்டு வந்திருப்பார். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பேருமே இருக்குது. அவர் வரதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குது. பட் அவர் பேர் லிஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? அடுத்து நம்ம விஜே சோபனா அவர்கள், விஜே சோபனாவுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது மக்களே. ஏன்னா நான் வந்து நான் அவங்க கேட்கும்போது வரவே இல்லைன்றாங்க. பட் ஆனால் வந்துட்டு எனக்கு உள்ளே இருந்து சோர்ஸ் வந்து விஜய் டிவிலேருந்து உள்ளே இருக்க சோர்ஸ்லேருந்து சொல்கிறாங்க அவங்க போகிறாங்க அப்படின்றாங்க. பட் என்னன்னு தெரில. பட் கண்டிப்பாக அவங்க பேருமே இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் இருக்குது, ஓகேங்களா? அடுத்து நம்ம ரீனா அவர்கள், தீபா பாலு ஹார்ட் பீட் சீரிஸ். என்ன ப்ரோ ஹார்ட் பீட் சீரிஸ்லேருந்து ஒருத்தவங்க தான் வராங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னீங்கன்னா ஒருத்தவங்க தான் வராங்க, that is Amit தான். தீபா பாலு பேர் வந்துட்டு அடிபட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க வந்துட்டு அடுத்த சீசனில் கண்டஸ்டண்டாக வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சீசனில் அவங்க பேர் ரொம்ப ரூமராக சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசனில் அவங்க கண்டஸ்டண்டாக வர வாழ்த்துக்களை இப்பயே சொல்லிடலாம். ஏன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிருக்காங்க இல்லையா. கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசனில் அவங்க கண்டஸ்டண்டாக வருவாங்க. இந்த சீசனில் அவங்க வரல, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே நிறைய பேர் ப்ரோ தீபா பாலு ரீனா வராங்களா வராங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க இப்போதைக்கு வரல, ஓகேங்களா. வர மாதிரி தான் டாக்ஸ் இருந்துச்சு. பட் அதுக்கு பதிலாக தான் அமித் வராப்பில். ஸோ திருப்பி நான் ஒரு வாட்டி சொல்லிட்டா, திவ்யா கணேஷ் வந்துட்டு உள்ளே போகிறாங்க மக்களே. நம்ம பாக்கியலட்சுமியில் ஜென்னி கேரக்டர்னு நினைக்கிறேன், if I'm not wrong. Second நம்ம அமித் அவர்கள், தேர்டு நம்ம பிரஜன் சாண்ட்ரா, ஓகேவா. அடுத்து ஒரு ஸ்ரீலங்கன்லேருந்து ஒருத்தர் ஒரு ஒரு பையன் போகிறாப்புல. அந்த பையன் யாருன்னு தெரில. பட் ஸ்ரீலங்கன் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே பயங்கர மாசாக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு கேட்டாங்க, ஸ்ரீலங்காலேருந்து நம்ம பேஜ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ப்ரோ ஸ்ரீலங்காலேருந்து ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் வராங்களா ப்ரோ அப்படின்னு மாதிரி நிறைய மெசேஜஸ். biggboss ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, ரெண்டு நாள் முன்னாடியும் சரி, நிறைய டிஎம்ஸ் எனக்கு. உங்கள் ஆசை நிறைவேற்றப்பட்டது. கண்டிப்பாக ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் வராரு. ஸோ சீலாம் கலந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ நான் தெரிஞ்சுப்பேன், ஓகேங்களா? அடுத்து நம்ம சிபு சூரியன் அவர்களும் உள்ளே போகிறாரு. கமலேஷ் அவர்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருக்குங்க. விஜய் சோபனாவுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ், ஓகேவா? ஸோ இதுதான் மக்களே லிஸ்ட்டு. இன்றைக்கி சண்டே எபிசோடில் என்ட்ரு ஆகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா திவ்யா கணேஷ், அமித், சாண்ட்ரா சாண்ட்ரா பிரஜன், ஓகேங்களா? இவங்க நாலு பேர். ஸோ அடுத்த செட் ஆஃப் கண்டஸ்டண்ட்டும் இருக்குது மக்களே. அது வந்துட்டு அடுத்த வாரம் வர ஃப்ரைடே சாட்டர்டே வந்துட்டு அடுத்த செட் ஆஃப் வைல்ட் கார்டு நடக்கும். எத்தனை வைல்ட் கார்டு ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இறக்கிட்டே இருக்காங்க. இவங்க வெளியே எடுக்கணுமே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வர வர வாரங்களில் triple eviction, double eviction, four eviction, five எவிக்ஷன்லாம் இருக்கான். ட்ரிபிள் எவிக்ஷன்லாம் கண்டிப்பாக நடக்கும் மக்களே. ரெண்டு மூணுன்னு தூக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் வெளியே அமிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ளே எடுத்து போடுறாங்க இல்லையா, நல்லா நல்லா கண்டஸ்டன்ஸை உள்ளே எடுத்து போட்டால் இவங்களை வெளியே அமிச்சிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இன்றைக்கி எபிசோடு சிறப்பாக தரமாக இருக்கும், அதை நான் சொல்லிக்கிறேன். சாட்டர்டே எபிசோட் போரிங்காக இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். சுமாராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சுமாராக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. So Sunday episode will be a worth வாட்சிங் எபிசோட். கண்டிப்பாக என்னதான் நடந்துச்சுன்றதை டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு அடுத்து வரும். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் மக்களே வைல்ட் கார்டு லிஸ்ட்டு. இவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஷோவை பிக் பாஸ் சீசன் நைன் கீழே விழுந்துருக்கு இல்லையா, அப்படியே மேலே தூக்கி பிடிச்சி நிறுத்துவாங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலே இருக்கேன் கண்டிப்பாக. அதனால தான் வந்துட்டு பெருசாக வந்துட்டு ஒரு விஷயத்த வந்துட்டு இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல செட் ஆஃப் கண்டஸ்டன்ஸை நிறைய வைல்ட் கார்ட்ஸை இவங்க எடுத்து போட்டுட்ருக்காங்க. எதுக்கு இந்த டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எனக்கு கேட்டுருக்கீங்க. ப்ரோ லான்ச் மினி லான்ச் மாதிரி பண்ணிருக்கலாமே ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணுறாங்கன்னு பண்ணுறாங்க மக்களே, பண்ணட்டும், நல்லா இருந்தால் ஓகே தான். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், யார் வர்றது உங்களுக்கு பயங்கர ஹாப்பி, யார் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.